காதல் கொள்கிற டைமில் வந்து ஆக்சுவலாக இவங்களுக்கு உண்மையாலுமே காதல்னா என்னன்னே தெரியாதான். ஓகே, ஒருத்தர் வந்து நம்மளை தேடி வந்து சொல்லியிருக்காரு, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அப்போ நாமளும் இந்த டைம்லேயே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனக்காக வந்தவரை நம்பி தன் வாழ்க்கையை வந்து கொடுக்குறாங்க nalini அவர்கள். அப்போ வந்து நீ எப்படி இந்த பொண்ணை லவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராமராஜன் அவர்களை எங்கே அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, அதெல்லாம் அவங்க மேலே வந்து இன்னும் காதலை அதிகப்படுத்துது.
நல்ல ஒர்க்கர், பட் பாவம் அவர் தெரியாமல் என்ன லவ் பண்ணிட்டார். அதனால நான் கல்யாணம் பண்ண வேண்டியதாயிடுச்சு.
ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் எப்படி ஒரு ஹீரோயினை வந்து லவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் வர, பின்னர் காலத்தில் எனக்கு அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கல்யாணம் பண்ண பின்னாடி அவர் டைரக்டரும் ஆனார், ஒரு ஹீரோவும் ஆனார்.
பொட்டுன்னா பொட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி புட்டு.
கல்யாணம் ஆகிட்டு இவங்க காரில் எங்கேயாவது வெளியே போகிறப்ப அப்போ இவங்க ரெண்டு பேரும் விரும்பி கேட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து பாடிட்டு போகிற பாட்டுலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இந்த பாட்டை வந்து இவங்க இந்த ரெண்டு பேருமே வந்து பாடிக்கிட்டே ஜாலியாக பேசிக்கிட்டு போவாங்களாம்.
எப்போதோ விட்ட குறமாமா
இந்த பாட்டு வரியோடையே அப்படியே இவங்க ரசித்து போன காலங்கள்லாம் மறக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
அது இரு உசுர கட்டுதையா தானா?
ஒரு பெண்ணால தன்னுடைய கணவரை இவ்வளவு ரசிக்க முடியுமா, அதுவும் விவாகரத்து ஆனதுக்கு அப்புறமும் அப்படின்றப்ப எனக்கு nalini மேம்லாம் பார்க்குறப்ப ரொம்ப என்ன சொல்றது இன்ஸ்பைரிங்காக இருந்தாங்க.
இது
Still I love him.
கட்டு அது உனக்கு மட்டும்தானா?
காதல் ஒருவரை என்னென்னலாம் பண்ணும்? அழுத்தமான சூழ்நிலைகளுக்கு தள்ளும், அடர்த்தியான நம்பிக்கையை கொடுக்கும், ஆழமான புரிதலை கொடுக்கும். இதெல்லாம் வந்து ஒரு பெண் உணர்ந்து சொல்றாங்க.
இந்த சிட்டுங்கூட சிக்கியது ஏனா?
நீதானே என்னுடைய ராகம், என் நெஞ்செல்லாம் உன்னுடைய தாளம் அப்படின்ற வரிகள்லாம் gangaiamaran அவர்கள் Ilayaraja அவர்களுக்காகவே எழுதியிருப்பாங்க.
நீதானே என்னுடைய ராகம், என் நெஞ்செல்லாம் உன்னுடைய தாளம்.